வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. SKANTHA PURANAM திரு ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் பகுதி 10 உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா.
ஹரஹரன் ரெண்டு ரெண்டு தர, பாக்கி ரெண்டுக்கு நான் என்ன கொடுக்கறது அப்படின்னு மூணு கண்ணாலையும் முழிச்சன்னு உட்கார்ந்து இருக்காரா. என்ன கொடுப்பேன்? கர அப்படிங்கிற ஒரு நாமத்துக்கே அவ்வளவு பெருமை இருக்கு அப்படிங்கும் பொழுது ஸ்ரீதர ஐயாவாள் சொல்றார், நான் சிவா சங்கரா சம்போ மகாதேவான்னு தினசரி எவ்வளவு கதர், இன்னும் உன் காதுல விழலியா அப்படிங்கிறார். உடனே பரமேஸ்வரன் சொல்றார், ஏன்னா அவன் தப்பி தவறி ஹாரான்னு சொல்றவன் நானா அழிச்சுன்னு போயிட்டேன், நீ அனவரதமும் பஜனை பண்றவன் ஒத்தனே ஒத்தன் எனக்கு இருக்க, உன்னை அழிச்சுன்னு போயிட்டா. சிவராத்திரிக்கு கூட சிவபஜனைக்கு ஆள் இருக்காது, அதனாலதான் வச்சிருக்கேன்னு தவிர என் காதுல விழாதுன்னு குறப்படாதடாங்கிறார். சிவத்வேஷம் மன்னிக்க முடியாதுங்கிற குற்றம், சிவ நாமத்வேஷம். அதனால சொல்றார், நீ இப்படி சொல்றியே தவிர நீ சொல்ற சிவ நிந்தைய உன் சிவத்வேஷத்தை அங்கீகரிக்கிற ரிஷிகள்ல ஒரு ரிஷியை எனக்கு சொல்லு. கிம்வா சிவாக்கியம சிவம் நவிதுஸ்வதன்யே பிரம்மாதயஸ்தமவகீரிய ஜட்டாஸ்மசானே தன்மால்ய பஸ்ம நிருகபால்யவசத்பிசாச்சைஹி ஏ மூர்தவிர்தததி தச்சரணாவசிஷ்டம் கிம் வா சிவாக்கியம். நீ என்ன சொன்ன? அசிவன் சிவாபதேசன் நீ சொன்ன. அமங்கலமானவன் தப்பி தவறி மங்களமான பெயர் வந்துடுத்து அவருக்கு அப்படின்னு நீ சொன்ன. நீ தாண்டா அப்படி சொல்லுவ, நீ எனக்கு அப்பனா போயிட்ட. அதனால அந்த ஸ்தானத்துல உன்னை நான் பேசுறேன், மதிக்கிறேன், உன்னை தவிர வேற எவன் பேசுவான்? ஏன்னா சாதுக்களுக்கு என்ன லட்சணம்னா எள்ளு குணம் இருந்தாக்க மலையாக எடுத்து பேசுறது சாது லட்சணம். துஷ்டர்களுக்கு என்ன லட்சணம்னால் எள்ளு தோஷம் இருந்தா மலையா எடுத்து பேசுறது. ஆனா எள்ளளவு கூட தோஷம் இல்லாதவனிடத்துல போய் தோஷத்தை ஆரோபிச்சு பேசினியானால் அப்ப உன்னை போல தோஷமுடையவன் உலகத்துல உன்னூத்தர் இருக்க முடியாது. அது என் வாயால நான் சொல்லக்கூடாது. ஏன்னா அப்ப நான் துஷ்டையாயிடுவேன் இல்லையா? சாகம்பரின்னு ஒரு தேவதை, நம்ம தேவதையை பத்தி பிரசித்தமா நிறைய கதைகள் உண்டு. சாகம்பரின்னு ஒரு தேவதை, அந்த தேவதை அம்பாள் தான். அவளை உபாசனை பண்ணா நிறைய கரிகாய் உற்பத்தியா. நம்ம தேசத்துல, எந்த தேசத்துல சாகம்பரி கோவில் இருக்கோ, சாகம்பரிக்கு பூஜை எல்லாம் நடக்கிறதோ, அங்க நிறைய எல்லா கரிகாய்களும் உற்பத்தி ஆகும். அதுக்காகவே கிராமங்கள்ல அந்த தேவதை, கிராம தேவதையில ஒரு தேவதை. ஒரு தேசத்துல அந்த ராஜா சாகம்பரி இடத்துல பக்தி உடையவனா இருக்கான், கிராமமே க்ஷேமமா இருக்கு. ஆனா அந்த தேவதைக்கு ஒரு சபாவம், யாராவது யாரையாவது பத்தி சூழ் உரைத்தாக்க அவளுக்கு பிடிக்காதான். எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்றா இல்லையா? ஒத்தரை பத்தி எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்றதுக்கு பேரு சூளுரைக்கிறதுன்னு பேரு. அது அவளுக்கு பிடிக்காதான் அந்த தேவதைக்கு. ஒரு நாள் இந்த ராஜாவினுடைய சொப்பனத்துல வந்து அம்பாள், நான் இந்த ஊரை விட்டு போயிடுறேன். ஏம்மா ஜனங்கள் எல்லாம் சூಳು உரைக்கிறான்னா குறை சொல்றதே இவாளை பத்தி அவ சொல்றது, அவளை பத்தி இவா சொல்றது, அதனால இந்த தேசத்துல எனக்கு இருக்க பிடிக்கும். அதுக்காக நீ போக வேண்டாம்மா, யார் யாரு சூளுரைத்தா சொல்லு. அம்பாள் பேசாம போயிட்டாளா. ஏன்னா அப்படி சொன்னவாள தானும் ஊத்தி ஆயிடுவோம் இல்லையா? தான் பிடிக்காதுன்னு சொன்னவாள தானும் ஒத்தி ஆயிடுவான் இல்லையா? அந்த சூழலிக்காத போயிட்டாள் அப்படிங்கிறாள். அதுபோல அசிவன், சிவன் சொன்னால் மங்களமான வார்த்தை, அமங்கலமான உனக்கு மங்களமான வார்த்தை எப்படி வந்ததுன்னு நீ ஒத்தந்தானே சொல்றாய். உனக்கு கீழே யாரு இருந்து சொல்லுவா, யாரு ஏத்துப்பா இத? ஆனா இத பாரு, பிரம்மாதயஸ்தமவகீரிய ஜட்டாஸ்மசானே, சந்தியா காலத்துல ஆனந்த நடராஜ மூர்த்தியாக ஒரு கால ஊன்றி ஒரு கால தூக்கி அப்படி நர்த்தனம் ஆடும் பொழுது பிரம்மாதி தேவதைகள் அவருடைய திருவடியிலேந்து விழற விபூதிய வாங்கி பரம பிரசாதமா இட்டுக்கிறாளா இல்லையான்னு கேளு. இவ்வளவு தேவர்களும் உனக்கு கீழே உத்தியோகம் பார்க்கிறவாள் தானே, இட்டுக்கிறாளா இல்லையா? ஏ மூர்த்தபி தததி தச்சரணாவசிருஷ்டம். ஆனா உன்னை தூஷண நான் பண்ண தயாரா இல்லை. என்னதான் தூஷிச்சுக்கிறேன், தூஷித்தேனானா நானும் அந்த சாகம்பரியை விட்டு ஊரை விட்டு ஓட வேண்டியதான். உன்னை நான் தூஷம் பண்ணல, நீ தாப்பனாருங்கிற ஸ்தானம் உனக்கு நான் கொடுத்தாச்சு. ஆனா எனக்கு என்ன தூஷணேன்னா, நான் அவர் எதிரில் போய் நிற்பேன், போகாதேன்னு சொன்னார், மீறிதான் வந்தேன், மறுபடியும் போய் நிற்பேன், அப்ப வந்து இங்க வராதேன்னு சொல்ல மாட்டேன்.
சதி வாமான்னு கூட கூப்பிட மாட்டார். அவர் எப்ப பார்த்தாலும் என்ன வாய் நிறைய கூப்பிடுறது தாட்சாயணி தாட்சாயணி தாட்சாயணின்னு கூப்பிடுவார். உங்க பேரை சொல்லி என்ன கூப்பிடுறார், தட்சனுடைய பெண்ணாச்சே தட்சனுடைய பெண்ணாச்சே அப்படின்னு. ஜெகன்மாதாவான சீதை கூட ராமரிடத்துல கிந்துவாமன்யத வைதேகான்னு தன்னை அப்பாவை தான் தான் எடுத்து சொல்றாப்புல இருந்தது. ராமர் வைதேகின்னு கூப்பிட்டாரோ இல்லையோ, ஆனால் இவர் வாய் நிறைய தாட்சாயணி தாட்சாயணின்னு மதிக்காத மாமனார மதிச்சு அவனுடைய திருநாமத்தை இவர் கீர்த்தனம் பண்ணிருக்கிறார். இவருடைய சிவங்கிற நாமத்தை இவன் ஆட்சேபிக்கிறார். அப்போ அது என்னுடைய துர்பாகியம் நாளாம் தேவி, என்னுடைய துர்பாகியம். இது மாதிரி யாரு, இதுவே துளசிதாஸ் ராமாயணத்திலையும் உண்டு தட்சயஜ்ஞம். அப்ப சொல்றான், தந்து சம்பு ஸ்ரீபதி அபவாதா சுனியம் ஜகம் தகம் அசிமர்ஜாதா காட்டியத்தாசு ஜீபுஜோபசாகி சிரவணமூதினதோ சலிய பராயே. சந்துக்களை தூஷிச்சா தாட்சண்யத்துக்காக கூட கேட்டு இருக்க கூடாது. சந்துக்களை தூஷணம் பண்றா, அவன் சொல்லிட்டு போட்டோமே அப்படின்னு தாட்சண்யத்துக்காக கூட நம்ம கேட்க கூடாது. சம்பு சிவதூஷணம் பண்ணினாலும் நன்னா இருக்குன்னு கேட்டு இருக்க கூடாது. ஸ்ரீபதி விஷ்ணு நிந்த பண்ணினாலும் கேட்க கூடாது. சந்து சம்பு ஸ்ரீபதி அபவாதா கேட்டியானால் என்ன ஆகும்னா கேட்க கூடாது. உனக்கு மட்டிலும் தைரியம் இருந்துதானால், உனக்கு மட்டிலும் சக்தி இருக்குமானால், உனக்கு மட்டும் நான் ஹிந்துங்கிற அபிமானம் இருக்குமானால் நடக்கிறது நடக்கட்டும், அவன் நாக்கை இழுத்து கத்தியால வெட்டணும் வெட்டணும். உடனே தன்னையும் வெட்டிக்கலான் ஒருத்தர், தன்னையும் வெட்டிக்கலாம். இத கேட்க நேர்ந்ததே, இந்த வார்த்தையை கேட்க நேர்ந்ததே, அதையும் மிஞ்சி ஒரு சரீராபிமானமா பயமா துக்கமான் அது போகட்டும், அவ்வளவு தைரியம் யாருக்கும் வராது. அப்போ கேட்டுன்னு ஏன் உட்கார்ற? அவனுக்கு சரியான அவமானம் என்னன்னா பட்டுன்னு அப்படியே செட்டா எழுந்துட்டு போயிடும். சில பொது மீட்டிங்கள் எல்லாம் பேசுறது பிடிக்கலன்னு நான் போனதில்லை, இருந்தாலும் கேட்க பேசுறது பிடிக்கலன்னு வச்சுங்க, அவர் ஸ்பீக்கரை வச்சுட்டு எழுந்துன்னு போறா போனதுமானால் அகாரணமா அனாவசியமா ஒரு அப்பளாஸ் 100 பேரா சேர்ந்து கையை தட்டிண்டே இருந்தா அவன் எப்படி கதை சொல்லும், எப்படி பேசுவான், அப்படி எழுந்து போயிடுவான். அப்படி அப்ளாஸ் கொடுத்தாவது அவனை ஸ்டேஜ்ல இருந்து இறக்கணும் அப்படின்னு ஒரு பழக்கம் உண்டு கிராமங்கள்ல பொது மீட்டிங்ல. ஒரே அப்ளாஸ் காரணம் இல்லாம. அப்ப என்ன அர்த்தம்னா கீழே இறங்கி போகணும்னு அர்த்தம். அதுபோல நீ கேட்க கூடாது, தாட்சியம் இல்லாம எழுந்து போறதுதான் சிவன் இந்த பண்ணவனுக்கு. நாம் சொன்னா எடுபடாதுன்னு அவன் புரிஞ்சுக்கணும். தாட்சிணியத்தோட கேட்டேன்னா அப்புறம் ஆத்துல வேற வந்துடுவான் பாக்கிய சொல்றதுக்கு. சவணமூதீனதோ சலிய பராகி, நீ பண்ற சிவனிந்திய கேட்கறதுக்கு உன் பொண்ணா இருந்தாலும் நாம் உன் சிவனிந்திய கேட்கறதுக்கா பிறந்தேன் என்று சொன்ன தேவி, இனிமேல் தாட்சாயணின்னு கூப்பிடும்படி பரமேஸ்வரன் எதிரில் போய் நிற்க மாட்டேன். இந்த சரீரத்தை உன் எதிரிலேயே நான் பஸ்வமாக்கி விடுறேன். ஒரு பரமசிவபக்தனான ஒருத்தருடைய பெண்ணாக நான் பிறந்து அவருக்கு வாழ்க்கப்படுவேன்னு சங்கல்பிச்சால் யோகத்துல உட்கார்ந்து விட்டாளுங்கிறார். யோகாக்னியான சரீரத்தை பஸ்வமாக்கினார். யோகத்துல ஒரு மூர்த்திய தியானம் பண்ணணும் இல்லையா? எந்த மூர்த்திய தியானம் பண்ணணும்னா உலகத்துல எந்த சதிக்கும் அவளுடைய பர்த்தாதான் தெய்வம். பர்த்தாவை தெய்வமா நினைக்கணும்னு சொல்லும் பொழுதும் இவளுக்கு தெய்வமே பர்த்தாவாக இருக்கும் பொழுதும் எந்த தெய்வத்தை இவள் தியானம் பண்ணணும் அப்படிங்கிறார். ததஸ்வ பர்த்துகு சரணாம்புஜாசவம் ஜகத்குரோஹோ சிந்தயதி கேன சாபரும் ததர்ஷ தேகோ ஹதகல்மஷத்சதீ சவ்ய பிரஜஜ்வால சமாதி ஜாக்னினா ததஸ்வ பர்த்துகு சரணாம்புஜாசமம், தன்னுடைய பர்த்தாவான பரமேஸ்வரனுடைய பாதத்தையே தியானம் பண்ணிட்டு போகிறாளாம். எதை கடைசியில தியானம் பண்றாளோ அதை அடுத்த ஜென்மாவில அடைவாங்கிறது நிச்சயமா இருக்கிறதுனாலே பரமேஸ்வரனுக்கே வாழ்க்கப்படணுங்கிற திடனிஷ்டையோடு பரமேஸ்வரனை தியானம் பண்ணிண்டே. பரமேஸ்வரனுக்கு விசேஷணம் ஜெகத்குரோகோ சிந்தையதி, வேற எதையும் நினைக்காம பரமசுத்தமான சரீரம்ங்கிறார். ஏன்னா எப்பொழுதும் உமாமகேஸ்வரன் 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 சித்திரகேதுவ போல கிண்டல் பண்ற அசாமிலாம் ஆகாசத்தோட போனா கூட மடியில உட்கார வச்சுண்டு பிரம்ம வித்திய தன்னுடைய மனைவிக்கு சொல்லி வச்சு அடிக்கடி மடியில ஏத்தி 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 லாளன பண்ணின சரீரம்ங்கிறார். அப்படி மகாதேவனால லாளன பண்ணப்பட்ட சரீரத்தை அக்னியில போட்டால் அக்னி பகவான் பொசுக்கலாமோ? சீதாதேவிய அப்படியே முகம் வாடாம திருப்பி கொடுத்தாரு இல்லையா இந்த அக்னி. ஏன் தாட்சாயணிய கொடுக்கலேன்னால் இதுல பொசுங்கி போயிடணுங்கிற எண்ணம் சீதாதேவிக்கு இல்ல, வரணுங்கிற எண்ணம், இங்க பொசுங்கிடணுங்கிற எண்ணம் தேவிக்கு இருந்தா. சரீரத்தை பொசிச்சு விட்டான்னு பொதுவா உலக ரீதியா சொல்றேனே தவிர, அம்பாளே தேஜோமையா அக்னிமகியா இருக்கிறதுனால அக்னியில மறைஞ்சாள் அப்படின்னு தான் சொல்லணும். தன் சொரூபத்தை அக்னியில மறைச்சு விட்டு அடுத்தபடி அதே தேவி பர்வதராஜ குமாரியாக தான் அமைகிறார். இருந்தாலும் தட்சன் ஐயோ தாட்சாயணி சதி வேண்டாமா வேண்டாமான்னு தட்சன் சொல்லலையா. சொல்லலேங்கிறது மட்டும் இல்ல, ஐயோ இப்படி ஆச்சே அப்படின்னு ஆழமும் இல்லையா. யாகசாலையில ஆழாதவர்கள் கிடையாது. தட்சன் மட்டும் கல் நெஞ்சா இருக்கான். நாரதர் இதை பார்த்து, இப்படி ஒரு மனுஷனா, பதவின்னா அப்படி ஒரு திமிரு பிடிச்சிருமா, இப்படி ஒரு மனுஷனா, இது ஈஸ்வரனுக்கே அடுக்காது அப்படின்னு நேர கைலாசத்துக்கு வந்து விட்டார். சிவன் சிவனேன்னு உட்கார்ந்துட்டார், ஒன்னும் தெரியாதவரை போல. ஏனால் பெரிய குற்றத்தை மன்னிக்கிறது கூட பாபம், குற்றத்தை தண்டிக்கணும். சிவனிடத்துல சொல்ல, என்ன இப்படி உட்கார்ந்துருக்க தெரியாதா உங்களுக்கு தாட்சாயணி கதை? இப்படி அக்னி பிரவேசம் பண்ணி மறைஞ்சு விட்டார், நீங்கள் இப்படி இருக்கிறது சரியில்லை, துஷ்டனை தண்டிக்கணும், அதுதான் தர்மம், அதுதான் நியாயம். உடனே சிவன் சொன்னார், உடனே நீ தண்டிக்கணும்னு எப்ப சொல்றியோ எனக்கு உன்னுடைய சங்கல்பம். அப்படி பண்ணினானா அவன்னார். தன் தலையிலேருந்து ஒரு ஜடையை பிச்சு எரிஞ்சார். வீரபத்ரங்கிற மூர்த்தியாகி புறப்பட்டுட்டார். குருதசதஷ்டோஷ்ட புடசதுர்ஜடி ஜடாம் தட்டித்வன்கி சட்டோக்ரரோச்சிஷம் உத்கிருத்திய ருத்ரஹா சகசோத்திதூஹ சன்னி கம்பீரநாதோ விசசர்ஜத்தாம்புவி. பிரகாசம் பண்ணிட்டு அதிபயங்கரமா புறப்படுறது இந்த மகாருத்ர ரூபம். பின்னாடி ஒரே பூதகணங்கள், ஒன்னாவது சௌமியமா இருக்காது.
மீண்டும் பகுதி 12இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.